மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் சேதமடைந்த புலிக்கொட்டிச்சேனை குளத்தை நீர்ப்பாசன பாய்ச்சலுக்கு ஏற்றவாறு அவசரமாக மறுசீரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இப்பிரதேசத்தில் சுமார் இருநூற்று நாற்பது ஏக்கருக்கு சீரான நீர் பாய்ச்சலை வழங்கும் இந்த நீர்ப்பாசன குளத்தின் மதகுகள் நீர்ப்பெருக்கத்தின் காரணமாக இடிந்து நாசமாகியுள்ளன. பிரதேச விவசாயிகள் தெரிவித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அமைச்சர் கே டி லால்காந்த விடுத்த அவசர பணிப்புரைக்கமைய மட்டக்களப்பு மாவட்ட கமநல சேவைகள் திணைக்களத்தின் மாவட்ட அலுவலகம் இக்குளத்தின் மதகினை புனரமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இன்று காலை பிரதேச விவசாயிகள் படையினர் இணைந்து இக்குளத்தின் நீர்ப்பாசன மதகினை சேதமாக்காதவாறு தடுப்பு அணைகளை நிறுவும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன் நடவடிக்கைகளை பார்வையிட விவசாய, நீர்ப்பாசன, காணி மற்றும் கால்நடை அபிவிருத்தி அமைச்சின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் கே திலகநாதன் அப்பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டார்.
அரசாங்கமும் கமநல சேவைகள் திணைக்களமும் சின்னத்துறை கண்டத்தின் விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து குளத்தின் பண்டினை புனரமைக்கின்ற வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். பெரியவட்டுவான் ராணுவ முகாம் முழுமையாக எங்களுக்கு ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றது. இந்த கண்டத்திலே இருநூத்தி நாற்பதுக்கு அதிகமாக ஏக்கர்கள் விவசாயிகள் நெற்செய்கையில் ஈடுபடுகின்றார்கள். மேலதிகமாக நீரினை வெளியேற்றுகின்ற இந்த மதகினை வெகு சீக்கிரமாக அரசாங்கம் புனரமைத்து தருவதிலே கூடிய கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. அடுத்த வருடத்தின் முதல் பகுதியிலே அதற்குரிய நிர்மாண பணிகளை ஆரம்பிக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.